பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ லைக் பண்ணி முடித்தோன்னே கீழே ஹைப்புங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பாயிண்ட் வந்து கிடைக்கும். அந்த பாயிண்ட் கிடைக்கிறதுனால நம்ம சேனலோட க்ரோத்து கொஞ்சம் அதிகமாகும். சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணோன்னா ஹைப்பை வந்து காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாயிண்ட் வந்து கொடுங்க நம்ம சேனலுக்கு. நம்ம பாரதி வந்து கண் முன்னாடியே வந்து மித்ரா வந்து பேசுகிறாங்க. அவங்க ஒரு நாடகத்தை வந்து செயல்பட்ட உடனே மித்ராவுக்கு தாலி கட்டியே ஆகணுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் நாடகம் போட்டு மித்ராவை சாமி ரூம் பக்கத்தில் வந்து நிற்க வைக்கிறாங்க. ஆதி கையில் தாலியை கொடுத்துட்றாங்க. திடீர்னு அவருக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அவர் மாட்டுக்கும் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கார். இப்போ வேற எல்லாரும் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி தாலியை வேற ஆதி வந்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அலமேலுவாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது ஆதிக்கும் வேறு வழி இல்லாமல் தாலி எடுத்து மித்ரா கிட்ட வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்பாவுக்கு உதவி செய்ய இங்கே யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. என் அக்காவோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரிலன்னு சொல்லி மனோலேருந்து எல்லாரும் யோசிக்கிறப்ப தமிழ் ஒரு நாடகத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. உடனே தாலியை வந்து கீழே போட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம ஆதி என்ன ஆச்சு தமிழ், என்ன ஆச்சு தமிழ்ங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே நம்ம தமிழை கூட்டிகிட்டு மனோவும் இதுதான் சரியான சந்தர்ப்பம், அக்காவையும் மாமாவையும் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தோளில் தமிழை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. போதும் போதும், வீட்டை தாண்டி ரொம்ப தூரம் வந்தாச்சா நிப்பாட்டுங்கன்னொன்னே மனம் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இது எல்லாம் நாடகம் ஆடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா செமையாக வந்து மனம் வந்து கடுப்பாக வராங்க. உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் நாங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பட்டமானா நீ என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் தெரிஞ்சு தான் காயை வந்து நவுத்திக்கிட்டு இருந்தேன். இவர் ரொம்ப வந்து சங்கடப்பட்டார். ஏன்னா டேரெக்டாக நம்ம ஆதிக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுங்கிறனால இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தமிழ். ஆதி கையில் தாலி வாங்கும்போதே அவங்க மனசு வந்து சரியில்லை, ஏன்டா இந்த கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. முன்னொன்று யாருமே வந்து ஆதிக்கு உதவி செய்கிற மாதிரி தெரியவே இல்லை. எங்கள் சைடில் இருக்கிற எல்லாரும் அமைதியாக வந்து இருக்கோம். இன்னொன்று அவங்கக்கிட்டலாம் நாங்களாம் பேச முடியுமா? பேசினா மட்டும் என்ன ஆக போகுது, அவங்க என்ன கேட்கவா போகிறாங்க? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நான் தான் வந்து ஆதி அப்பாக்காக செயல்படுத்தினேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற, ஆதி அப்பாவா? ஆமாம், உங்களுக்கு நான் பொண்ணு போல தானே, அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்கிற மாதிரி மனசில் பட்ட எல்லா விஷயத்தையும் அப்படியே வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆமாம் தமிழ், எனக்காக நீ நின்று பேசியிருக்க, நிச்சயம் எனக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்கவே இல்லை, இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே மனம் வந்து ஒரு வகையில் வந்து சந்தோஷம்தான் படுறாங்க. அவங்க மனசில் வந்து நினைக்கிறாங்க, தமிழ் நீ செஞ்ச காரியத்தெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஆனால் இப்போ வீட்டுக்கு போனால் என்ன சொல்லி சமாளிக்கிறது? விடுங்க மாமா, அதான் எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல. இப்போ எங்கள் அப்பா கிட்ட என்னத்தை சொல்லி வந்து நான் காப்பாற்ற முடியும்? இது மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ மித்ரா வந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்பாளே, இப்போ நம்ம என்ன வந்து விளக்கம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கஷ்டமான விஷயந்தான், ஆனால் அதுவும் ஒன்றும் ரொம்ப கஷ்டம் இல்லை, நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க.
உடனே கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு வந்து வர மாதிரி தெரியுது. மித்ரா வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் ஒரு சூப்பரான திட்டம் போட்டு செயல்படுத்தினா மித்ரா வந்து செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க. சுதாகர் இது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நம்ம வாழ்க்கையில் மட்டும் அந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் நல்லதே நடக்காது, அந்த குடும்பம் வெளியில் போனாலும் பிரச்சனைங்கிற, அந்த குடும்பம் முன்னாடி உனக்கு தாலி கட்டவும் முடியல, உனக்கான வாழ்க்கையை அமைச்சு தர முடியல, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியாமல் நிற்கிது. கடைசியில் ஆதி என்னோட கணவர் ஆவாருன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வந்து யோசிச்சா இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது கடவுளே நீங்கள் தான் என் பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறப்ப மீனாவோட அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆமாம் ஆமாம், இந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த விதமான நல்லதும் நடக்காது, ஏன்னா இவங்களே வந்து தடுத்துருவாங்க. யதார்த்தமாக நடந்த விஷயத்துக்கு நாங்கள் என்ன வந்து விளக்கம் கொடுக்கும் இடத்துல பேசும்போது கடுப்பாகிறாங்க. நம்ம மித்ராவோட குடும்பம் இதெல்லாம் கேட்ட உடனே சும்மா இருங்கம்மா, யதார்த்தமாக நடந்துருச்சு, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போன்னொன்னே தமிழ் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து நடந்து வராங்க. இதை பார்த்த உடனே அண்ணா இவ தெரிஞ்சே தான் வந்து நாடகம் ஆடி இருக்கா, அதுவும் இப்போ இங்கே இது மாதிரி எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆதியை தான் முன்னாடியே இவங்களுக்கு அப்பான்னு தெரியும் இல்லை, அதனால தான் என் கழுத்தில் தாலி கட்டுறதை அவளால் தாங்க முடியல. பாரதி கூட அமைதியாகிட்டா. ஆனால் இந்த ரெண்டு பசங்களும் இருக்காங்களே அவங்க என்னென்னலாம் வேலை பார்க்குறாங்க, இப்போ என்னென்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் தான் உனக்காக ஆதரவாக வந்து நிற்கிறேன்ல, அது போதாதா அப்படின்னு சொல்லும்போது இருப்பினும் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, எல்லாரையும் சமாளித்தாலும் இந்த குட்டி ஆதியும் தமிழையும் சமாளிக்கிறது அவ்வளோ லேசுப்பட்ட காரியம்லாம் இல்லைங்கிற மாதிரி சுதாகர்லேருந்து எல்லாம் பேசுனாங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க, எங்கே கொண்டு போய் தமிழை வந்து காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது மாதிரி காட்டிட்டு வந்தோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. போகிற வழியிலேயே சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்களா நூறு சதவீதம் இது பொய்யுங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சுன்னொன்னே இது எல்லாம் பொய் தான், திட்டமிட்டு நாடகம் போட்டிருக்கீங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுங்கிற மாதிரி சொல்லும்போது ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவள் ஏதோ வந்து பாட்டப்பட்டுட்டா அதனால கூட இப்படியெல்லாம் இருக்கலாம்ல, நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் யோசிக்கிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சரி இன்றைக்கி வேணாம் இந்த கல்யாணம் வந்து தடுத்துருக்கலாம், ஆனால் என்றைக்கா இருந்தாலும் இந்த கல்யாணம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குருக்களை பார்ப்போம், நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கலாம், மணமேடையிலேயே நல்லா கிராண்டாக நம்ம கல்யாணம் வந்து நடக்கட்டும் மித்ரா சரியா அப்படின்னு சொன்னோன்னே அப்போனா கல்யாணம் பண்ணுறதுல உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சம்மதம், இல்லாட்டி திருப்பியும் தாலி கட்ட சொல்லுவாங்க, அதனால் இப்பயே சம்மதம் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கு சம்மதம் சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தமிழை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம பாரதி அலமேலு பாட்டிலேருந்து எல்லாரும் என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுவும் ஆகலை, வேறு வழியே இல்லாமல் தான் அப்பாவை காப்பாற்றுறதுக்காக நான் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, எனது அப்பாவை காப்பாற்றுறதுக்கு தான் இவ்வளோ பெரிய நாடகம்லாம் ஆடினியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எங்கள் அப்பாவை என்னை விட்டால் வேறு யார் காப்பாற்றுவா, நான் தானே காப்பாற்றி ஆகணும், வேறு வழி இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது பாரதி வந்து கடுப்பாகிறாங்க. சும்மா நீ இருக்கவே மாட்டியா, நீ செய்யறதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிச்சுன்னா உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்க மாட்ட, ஆனால் உன்னை சுற்றி இருக்கிற நாங்கள்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். ஆதிக்கு பாரதி தான், பாரதிக்கு ஆதி தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. தமிழுக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் கூட உனக்கு இல்லாமல் போச்சே பாரதி. இதெல்லாம் இருந்திருந்தா மித்ராவெல்லாம் நீ லெஃப்ட் ஹேண்டெல்லாம் டீல் பண்ணியிருப்ப, உன் வாழ்க்கையை கெட்டியமாக வந்து பிடிச்சிருப்ப. எதுவுமே வந்து பண்ணாதனால தான் ஆதி எங்கேயோ இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது எங்கேயோ இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும், நானாக வந்து வேணான்னு சொன்னேன், அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லும்போது பழசெல்லாம் பேச வேணாம், பேசினா எல்லாருக்கும் சங்கடம் தான். இப்போ ஆதி கூட என்ன தெரியுமான மனநிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா தமிழ் செஞ்சதில் எனக்கும் செம்மையாக வந்து கோவம் வந்துச்சு, ஆனால் அவள் நல்லதுக்காக செஞ்சிருக்காக்கா, போகக்கூடிய பாதை தப்பாக இருந்தாலும் அவள் போகிற இடம் கரெக்டாக இருக்கணும்னு தான் நினைக்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு தான் நாங்கள் எல்லோரும் யோசிக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுவுமே சொல்லாமல் அப்படியே மௌனமாக வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படிக்கா கிடைக்கும்? ஹோட்டலுக்கு போனால் கூட சாப்பாடு என்ன வேணும்னு சொன்னால் தான் அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு வருவாங்க. உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னால் அது எப்படி நமக்கு பிடிச்சதாக அமையும்? இது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குதே, என்னடா இவ்வளோ பழமொழி சொன்னால் மட்டும் என்ன உங்கள் அக்காவுக்கு வந்து புரிய போதா? திருப்பி ஆரம்பத்துலேருந்து மித்ரா பாவம்னு சொல்லுவா, அதை கேட்டு கேட்டு நமக்கு தான் வந்து கோவம் வருதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உங்களுக்கு இதெல்லாம் விளையாட்டாக தெரியுதில்ல, இது ஒருத்தவங்களோட வாழ்க்கை பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் முக்கியம்தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ இப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காத, இது சரியில்லை. ஆமாம் நீ என்ன பண்ணுவியன்னு தெரியாதுமா, ஆனால் எனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி அவர் தான் அப்பா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. கூடிய சீக்கிரம் எங்களுக்காக நிச்சயம் அவர் உன் கையை பிடிக்க தான் போகிறாரு, இது நடக்க தான் போகுது, இது சத்தியங்கிற மாதிரி தமிழ் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.